வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி கோட்டத்தில் உள்ள tenkasi டிப்போவில் உள்ள ஒரு அழகான பஸ்ஸு தான். இந்த பஸ்ஸுக்கு ரீசெண்டாக தான் வந்து BS6 வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பஸ்ஸோட ரூட் வந்து என்னென்னா தென்காசிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து மதுரை, பழனி, பொள்ளாச்சி வழியாக நம்மளுக்கு வந்து போகிற யூனிக்யூ சர்வீஸ்னே சொல்லலாம். தென்காசிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து TNSTCயும் ரன் பண்ணுறாங்க, SCTCயும் ரன் பண்ணுறாங்க. நம்ம வந்து SCTC காலையில் 7 மணிக்கும் அதே மாதிரி வந்து நைட் 8 மணிக்கும் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ரிமைனிங் இதெல்லாம் வந்து SCTC வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க செங்கோட்டை டிப்போலேருந்து. இந்த பஸ்ஸு வந்து பார்க்க சூப்பராக இருக்குது. ரீசெண்டாக கொடுத்ததுனால பஸ்ஸு வேகமாகவும் போகும்னு சொல்கிறாங்க. நம்மளாம் இதுக்கு வந்து பேர் வச்சுருக்கோம். என்னென்னா வந்து பொதிகை சாரல் முதல் சிறுவாணி தென்றல் வரைன்னு வச்சுருக்கலாம். ஏன்னா பொதிகை மலை இருக்கறனால தென்காசியை வந்து பொதிகைனும், அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் சிறுவாணி ஆறு ஓடுறதுனால நம்மளுக்கு வந்து சிறுவாணி தென்றல்னு வச்சுருக்கேன். ஒன்ஸ் இந்த பஸ்ஸில் யாராச்சும் போயிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரிவ்யூஸும் வந்து சொல்லுங்கள். மோஸ்ட்லி இந்த பஸ்ஸோடைய ஃபேர் வந்து மோஸ்ட்லி வந்து நியர்லி வந்து 350க்குள்ளே தான் இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.